Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பனையின் அடியில் புதைக்கப்பட்ட ராணி. எழுதியவர் ரதன். வாசிப்பவர் R. Sathyapriya. Richard de Zoysa Colombo நகரின் செல்வந்தர்கள் வாழும் பகுதியில் பிறந்தார். இவரது தந்தையார் லூஷன் எட்வர்ட் டி சொய்சா இலங்கை துடுப்பாட்ட அணியில் ஒரு சுழற்பந்து வீச்சாளராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு கால பகுதியில் காமன்வெல்த் அணிக்கும் இந்திய இலங்கை பாகிஸ்தான் அணிகள் இணைந்த அணிக்கும் நடைபெற்ற போட்டிகளில் இந்திய இலங்கை பாகிஸ்தான் அணியில் அங்கம் வகித்த இரண்டு இலங்கை துடுப்பாட்ட வீரர்களுள் ஒருவராவார். லூஷன் எட்வர்ட் டி சொய்சா ஒரு நாடகரும் ஆவார். பல நாடகங்களை இயக்கியுள்ளார். பல நாடகங்களில் நடித்தும் உள்ளார். இவர் பங்காற்றிய நாடகம் ஒன்றில் இவருடன் இணைந்து நடித்த வைத்தியரான மனோராணி சரவணமுத்துவை திருமணம் செய்தார். இவர் ஏற்கனவே ஜீன் ராக் என்பவரை விவாகரத்து செய்திருந்தார். பின்னர் இவர் மனோராணியையும் விவாகரத்து செய்துவிட்டார். இவர் இறக்கும் பொழுது தனது மூன்றாவது மனைவியுடன் வாழ்ந்து வந்திருந்தார். இவருக்கும் மனோராணிக்கும் பிறந்தவரே ரிச்சர்ட் டி சொய்சா ஆவார். மனோராணியின் தந்தையார் மாணிக்க சோதி சரவணமுத்து. பாக்கிய சோதியின் தந்தையார் வைத்தியர் சரவணமுத்து. இலங்கையின் பிரதமராகவிருந்த எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவின் குடும்ப வைத்தியராவார். மாணிக்க சோதியின் சகோதரர் வைத்தியர் ரத்னசோதி சரவணமுத்து கொழும்பு நகரின் முதலாவது மேயர் ஆவார். மற்றொரு சகோதரரின் பெயரில் இலங்கையில் ஓவல் என அழைக்கப்படும் மைதானத்திற்கு பாக்கிய சோதி சரவணமுத்து மைதானம் என பெயரிடப்பட்டுள்ளது. மாணிக்க சோதி இலங்கைக்கான மலேசிய சிங்கப்பூர் தூதுவராக கடமையாற்றியுள்ளார். இவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் கல்வி கற்றுள்ளார். த சரா சாகா மாணிக்க சோதி சரவணமுத்து, இது இவர் எழுதிய நூலின் பெயர். மனோராணியை ரிச்சர்ட்டுக்கு பதினோரு வயதிருக்கும் பொழுது லூஷன் விவாகரத்து செய்து விட்டார். மனோராணி தனித்து ரிச்சர்ட்டை வளர்த்து வந்தார். இது ஊடகங்களிலிருந்து பெறப்பட்ட மனோராணி சரவணமுத்து மற்றும் ரிச்சர்ட் டி சொய்சா பற்றிய தகவல்கள். படுகொலை செய்யப்பட்ட ரிச்சர்ட் டி சொய்சாவின் வாழ்க்கையை விட அவரது தாயார் மனோராணி சரவணமுத்துவின் வாழ்க்கை ஏன் திரைப்பட கலைஞர்களை கவர்ந்தது என்ற கேள்வி எழாமல் இல்லை. ரிச்சர்ட்டின் வாழ்க்கையில் அரசியல் இரண்டர கலந்துள்ளது. அது சர்ச்சைகளை ஏற்படுத்தும். நடுநிலைமையுடன் அவரது வாழ்வை படமாக்குவது சவால் நிறைந்தது. மனோராணி ரிச்சர்ட் இறந்த பின்னரே அதிகளவு வெளிச்சத்திற்கு வருகிறார். அவரால் உருவாக்கப்பட்ட அன்னையர் முன்னணி பல தாய்மார்களின் கதையை வெளிக்கொணர்ந்தது, உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. எனவே தான் ரிச்சர்ட்டை மனோராணியினூடாக வெளிக்கொணர்ந்திருக்கின்றனர். மனோராணி சரவணமுத்துவின் வாழ்க்கையை திரைப்படமாக்க பிரபல சிங்கள நடிகை ஸ்வர்ணா மல்லவாரச்சி விரும்பினார். இதில் மனோராணியாக நடிப்பது ஸ்வர்ணாவின் விருப்பங்களுள் ஒன்றாகவிருந்தது. பல தயாரிப்பாளர்களிடம் அணுகப்பட்ட போதும் இறுதியாக லைக்கா நிறுவனம் இத்திரைப்படத்தை தயாரிக்க உடன்பட்டது. இதன் இயக்குநராக ஸ்வர்ணா மல்லவாரச்சி அசோக ஹந்தகமவை அணுகினார்.
என ஆதவன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த கிங் ரத்னம் தெரிவித்தார். கிங் ரத்னம் அசோக ஹந்தகமவை தனது குருநாதர் என விளிப்பவர். அசோக ஹந்தகமவின் பல படங்களில் நடித்துள்ளார். இங்கு ஒரு முரண்நிலை உள்ளது. தமிழரான கிங் ரத்னம் ரிச்சர்ட் டி சொய்சா கொல்லப்படுவதற்கு பிரதான காரணியாகவிருந்த ரொனி குணதிலக்கவாக ராணி படத்தில் நடித்துள்ளார். சிங்களவரான ஸ்வர்ணா தமிழரான மனோராணியாக நடித்துள்ளார். மனோராணி சரவணமுத்துவின் வாழ்வை மையப்படுத்தி ஏற்கனவே நிலேந்திர தேசப்பிரிய தே டான்ஸ் அலோன் திரைப்படத்தை எடுத்துள்ளார். இது இலங்கையில் தடை செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கில் ஷங்காய் திரைப்பட விழாவில் இத்திரைப்படம் திரையிடப்பட்டதாக அறிய முடிகிறது. எனினும் உறுதிப்படுத்த முடியவில்லை. அவர் எவ்வாறு மனோராணியை வெளிப்படுத்தியுள்ளார் என்பது தெரியாது. தற்போது ஜேவிபியின் ஆட்சியில் தே டான்ஸ் அலோன் திரைப்படத்திற்குரிய தடை விலகி அப்படம் வெளிவர வேண்டும், வெளிவரும் என்று நம்புகிறேன். த்ரீ விமென் ஸ்பீக் அவுட் என்பது நிமல் மெண்டிஸின் விவரண திரைப்படம். இதில் சுனிலா அபயசேகரவுடன் மனோராணி சரவணமுத்துவை பற்றியும் பதிவு செய்துள்ளார். இப்படம் மனோராணி பற்றி வெளிவந்த ஒரு குறிப்பிடத்தக்க படம் என ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ராணி படத்தை இயக்கிய அசோக அந்தகம கிரவுண்ட் வியூஸ் இணையதளத்திற்கு அளித்த செவ்வியில் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். How did you balance historical accuracy with storytelling? All the facts were checked for historical accuracy from media reports. Those media reports from different sources were cross-checked for accuracy. Remember, after all, this is not a documentary but fiction. I have the freedom to imagine events the way I wanted. பதிலின் இறுதி வரி முக்கியமானது. எனக்கு தேவையான முறையில் மாற்றம் செய்ய எனக்கு சுதந்திரம் உள்ளது, ஏனெனில் இது புனைவு. அசோக ஹந்தகம ராணி படத்தின் திரைக்கதையாசிரியர்களுள் ஒருவர். உண்மை சம்பவங்களை மையப்படுத்தி இவர் உருவகப்படுத்தியுள்ள ராணி மனோராணி சரவணமுத்துவின் வாழ்க்கையை நேர்மையாக பதிவு செய்துள்ளதா? அசோக ஹந்தகம முன்வைக்கும் கருத்துக்கள் என்ன? ரிச்சர்ட் டி சொய்சா ஒரு ஜேவிபி அபிமானி, அதன் அரசியல் கருத்துக்களுடன் உடன்பட்டவர் அல்லது பெரும்பான்மை கருத்துக்களுடன் உடன்பட்டவர். பிரேமதாச ஆட்சி செய்த காலத்தில் அவர் கொல்லப்பட்டார். பிரேமதாசவின் ஆட்சியின் போது அதுலத் முதலிக்கும் பிரேமதாசவிற்கும் இடையில் உட்கட்சி மோதல்கள் அதிகரித்திருந்தன. படம் வெளிவரும் காலம் ரிச்சர்ட் டி சொய்சாவின் கனவாகவிருந்த ஜேவிபியின் ஆட்சி அமைந்திருக்கும் காலம். ஏற்கனவே அசோக ஹந்தகமவின் படங்களில் அவரது அரசியல் சர்ச்சைக்குரியதாகவே இருந்துள்ளது. அவரது இனி அவன் திரைப்படம் பற்றி தாய் வீட்டில் விமர்சனம் வெளிவந்துள்ளது. இனி அவன் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது.
பப்லோ நெருடாவின் வாழ்க்கையை மையப்படுத்திய படம் அல்போராடா. பப்லோ நெருடா இலங்கையில் வாழ்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று காலப்பகுதியை மையப்படுத்தியது இப்படம். நெருடா தமிழ் தலித் பெண்ணை அவரது விருப்பத்திற்கு மாறாக பாலியல் வல்லுறவு செய்தமையை பதிவு செய்துள்ளது. நெருடாவின் வாழ்க்கை குறிப்புகளில் நெருடாவே இதனை பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. படத்தின் இறுதி காட்சியில் நெருடா அப்பெண்ணை அறையொன்றினுள் ஓட ஓட விரட்டி பாலியல் வல்லுணர்வு செய்ததாக காட்டப்பட்டுள்ளது. அவர் தனது வாழ்க்கை குறிப்பில் ஓட ஓட விரட்டி பாலியல் வல்லுணர்வு செய்ததாக பதிவு செய்துள்ளாரா அல்லது அசோக ஹந்தகமவின் கற்பனையா? எது எப்படியாயினும் நெருடாவின் செயல் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, கடுமையான கண்டனத்திற்குரியது. அதே சமயம் அசோக ஹந்தகமவின் கற்பனையும் விமர்சனத்திற்குரியதே. மனோராணி சரவணமுத்து வைத்தியராக இருந்த போதிலும் தனது முன்னாள் கணவருடன் இணைந்து ஒஃபீலியா, லேடி மேக்பெத், டெஸ்டெமோனா ஆகிய நாடகங்களில் நடித்துள்ளதோடு தனது மகன் ரிச்சர்ட் டி சொய்சாவுடன் இணைந்து த லிபரேஷன் பியரர்ஸ் எனும் நாடகத்திலும் நடித்துள்ளார். அவரது வாழ்க்கை நாடகத்துடன் இரண்டர கலந்திருந்த போதும் அவரை மையப்படுத்திய திரைப்படத்தில் அது தொடர்பான எந்த பதிவும் காணப்படவில்லை. ராணி திரைப்படம் பார்த்த பின்னர் ரிச்சர்ட் டி சொய்சாவின் நண்பரான சான்ட்ரி பீரிஸ் இணையத்தில் எழுதியிருந்த குறிப்பிலிருந்து ஒரு சிறிய பகுதியை இங்கு பதிவு செய்வது அவசியம் என கருதுகிறேன். மனோராணி ஒரு தொடராக புகைப்பவர் அல்ல, அதாவது செயின் ஸ்மோக்கர் அல்ல. எப்போதாவது புகைப்பவர், அதேபோல் எப்போதாவது மது அருந்துவார். அவர் பருத்தி சேலைகளை அணிய மாட்டார், வண்ண நைலக் சேலைகளை அணிவார். தனது மகனை சொய்சா என்றே அழைப்பார். அதே போல ரிச்சர்ட்டும் தாயை அம்மா என்று அழைப்பதில்லை, சொய்சா என்றே அழைப்பார். மனோராணி ஒரு பொழுதும் எஃப் வார்த்தைகளை சொல்வதில்லை. படத்தில் காட்டப்படுவது போல் மனோராணியும் ரிச்சர்டும் பெரிய பங்களாவில் வாழவில்லை. அதாவது ரிச்சர்ட் கடத்தப்பட்ட போது தொடர்மாடி கட்டடத்தில் உள்ள ஒரு சிறிய வீடொன்றிலேயே வாழ்ந்தார்கள் என பதிவிட்டுள்ளார். சன்ட்ரியும் ரிச்சர்ட்டும் நாடகங்களில் ஒன்றாக நடித்தவர்கள். பொதுவாக ஆங்கில நாடகங்கள் கொழும்பில் லயனல் வெண்ட் அரங்கிலேயே மேடையேற்றப்படுவது வழமை. அங்கு மேடையேற்றப்பட்ட நாடகங்களில் பங்கு பற்றிய ஏழு நாடகர்கள் கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் பற்றியும் அசோக ஹந்தகம அமைதி காத்துள்ளார். சன்ட்ரி பீரிஸின் குறிப்புகளிலிருந்து ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ள முடியும். அது அசோக ஹந்தகம மனோராணியை எதிர்மறை பாத்திரமாகவே பிம்பப்படுத்தியுள்ளார். I am one of the more fortunate mothers. I got my son's body back என கூறி அறிமுகமாகும் மனோராணி ஒரு தமிழ் மேல்தட்டு வர்க்க பெண்மணி.
இவர் மதுவும் கையுமாக நடமாடுபவர். கைகளில் எப்பொழுதும் சிகரெட் புகைந்தபடி இருக்கும். ரிச்சர்ட் தனது நண்பனுக்கு முத்தம் கொடுப்பதை பார்த்துவிட்டும் அதை இயல்பாக ஏற்றுக்கொள்ளும் தாயாக மனோராணியை அசோக ஹந்தகம பிம்பப்படுத்தியுள்ளார். கீழைத்தேய கலாசாரத்தில் தாய் வணக்கத்துக்குரியவர், புனிதராக கருதப்படுபவர். ஆனால் அத்தகைய தகுதிக்குரியவர் மனோராணி அல்ல என்பதை வெளிப்படுத்துவதே இயக்குனரின் நோக்கமாக இருந்திருக்கிறது. ரிச்சர்ட்டையும் மனோராணியையும் சாதாரண மக்களின் பிரதிநிதிகள் அல்ல என்பதை வெளிப்படுத்தி ரிச்சர்ட்டின் கொலையை அந்நியப்படுத்தியுள்ளார் அசோக ஹந்தகம. பப்லோ நெருடாவினை உடைப்பதன் மூலம் புரட்சியாளர்கள் பாலியல் வன்முறையாளர்கள் என உருவகப்படுத்தியது போல் இங்கும் ரிச்சர்ட் மனோராணி வாழ்க்கையையும் பதிவு செய்துள்ளார். ரிச்சர்ட்டின் நண்பன் கயானை அரச படைகள் கைது செய்யும் பொழுது மனோராணியும் ரிச்சர்ட்டும் காரில் அவ்விடத்தை கடந்து செல்கின்றனர். ரிச்சர்ட் கார் செலுத்திக் கொண்டிருக்கிறார். மனோராணி அரச படைகளின் நடவடிக்கைகளை கண்டும் அதனை ரிச்சர்ட்டிடம் கூறவில்லை. சான்டி பீரிஸின் குறிப்பில் ரிச்சர்ட் அதிகமாக கார் செலுத்துவதில்லை, அசோக ஹந்தகம ஏன் ரிச்சர்ட்டை சாரதியாக காட்டியுள்ளார் என கேள்வி எழுப்பியுள்ளார். இக்காட்சியும் மனோராணியை ஒரு தமிழ் மேல்தட்டு வர்க்க பிரதிநிதியாகவே காட்ட வேண்டும் என்பதற்காக வலிந்து திணிக்கப்பட்ட காட்சியாகவே உள்ளது. அன்னையர் முன்னணியை ஆரம்பித்தமைக்கு ஒரு அரசியல் காரணம் உள்ளது என்பதனை மிக தெளிவாக அசோக ஹந்தகம பதிவு செய்துள்ளார். தனையன்களை இழந்த தாய்மார்களின் கண்ணீர் கதைகளையும் அரசை நோக்கி எழுப்பிய கேள்விகளையும் இழிவுபடுத்தும் முயற்சியே இது. படத்தில் மஹிந்த ராஜபக்ஷவும் மங்கள சமரவீரவும் மனோராணியை சந்தித்த பின்னரே அன்னையர் முன்னணி உருவானது என பதிவு செய்துள்ளார். பின்னர் மங்களவை ஒரு தற்பாலியலாளராகவும் கூறியுள்ளார். மனோராணி ஒரு நாடகர் என பதிவு செய்ய மறுத்த அசோக ஹந்தகம ரிச்சர்ட் டி சொய்சா ஒரு தற்பாலியலாளர் என பதிவு செய்யவும் தயங்கவில்லை. மனோராணி சரவணமுத்துவுக்கும் லலித்துக்கும் உள்ள அரசியல் ரீதியான நெருக்கத்தை இயக்குனர் காட்சிகளாக்கியுள்ளார். ரிச்சர்ட் கடத்தப்பட்ட இரவு மனோராணி லலித்துக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்ததாக படத்தில் காட்டப்பட்டுள்ளது. சில ஊடக குறிப்புகள் காமினி திசாநாயக்கவிற்கே கூறியதாகவும் அவர் முதலில் ரிச்சர்ட் கைது செய்யப்பட்டுள்ளார், காலையில் வீடு வந்து விடுவார் என தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றன. பிரேமதாச அரசில் லலித் அத்துலத் முதலி, காமினி திசாநாயக்க போன்றவர்கள் மேற்தட்டு வர்க்க பிரதிநிதிகள். இவர்கள் முறையே ஹார்வர்ட், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்றவர்கள். இந்த நெருக்கத்தை பதிவு செய்வதனால் இவர்களின் பிரதிநிதித்துவத்தையும் கேள்விக்குள்ளாக்கியதன் நோக்கம் என்ன? லலித் அத்துலத் முதலி தேசிய பாதுகாப்பு அமைச்சராகவிருந்த போது ரிச்சர்ட் டி சொய்சா அரசுடன் இணைந்து இலங்கை இராணுவத்திற்காக சைக்கலாஜிக்கல் ஆபரேஷன் பிரச்சாரத்திலும் புலிகளுக்கு எதிராக ஈடுபட்டவர் என்பது மறுப்பதற்கில்லை. ஆனால் இதனை அசோக ஹந்தகம வெளிப்படுத்தவில்லை. இவர்களை தமிழர்களின் பிரதிநிதிகளாக பிம்பப்படுத்துவதற்கே முனைந்துள்ளார்.
இன்டர்பிரஸ் சர்வீஸ் ரோமை மையப்படுத்திய மூன்றாம் உலக நாடுகளின் சர்வதேச மனித உரிமை மீறல்களை வெளிப்படுத்தும் ஒரு ஊடக நிறுவனம். இதற்காக இலங்கை பிரதிநிதியாக ரிச்சர்ட் செயற்பட்டு வந்தார். இலங்கை மனித உரிமை மீறல் செய்திகள் இந்நிறுவன பிரசுரங்களில் வெளியாகின. இது இலங்கை அரசிற்கு ஒரு சிக்கலாகவிருந்தது. பிரேமதாச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்று கொலை செய்யப்படும் வரை ஜனாதிபதியாக இருந்தார். அவரது காலத்தில் ஜேவிபியினர் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். பிரேமதாச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை பிரதமராக பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரிச்சர்ட்டுக்கான வெளி உலக தொடர்புகள் பிரேமதாசவிற்கு சிக்கலாகவிருந்தது. அதே சமயம் அவரது அமைச்சரவை மற்றும் கட்சியின் முக்கிய உறுப்பினர்களுடனான மனோராணியின் நெருக்கமான நட்பையும் பிரேமதாச உணர்ந்திருந்தார். மனோராணியின் வீட்டில் ஒரு சிங்களவர் வேலை பார்த்து வருகிறார். அவர் எப்பொழுதும் புலிகளை பயங்கரவாதிகள் என்றே விழிப்பார். பிரேமதாச கொல்லப்பட்ட மே முதலாம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றிற்கு பின்னர் தமிழ் மக்கள் ஆடி பாடுவதாக காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. போர் முடிவுக்கு வந்த பதினைந்து வருடங்களின் பின்னர் ஆட்சி அமைக்கும் ஜேவிபி இன பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கும் பொழுது வெளிவரும் படத்தில் காட்டப்படும் இக்காட்சிகளின் நோக்கம் என்ன? குறிப்பாக பிரேமதாசவின் கொலையின் பின்னர் காட்சி அமைக்கப்பட்டுள்ள கொலைக்கள காட்சிகள் ஒரு சாதாரண சிங்களவரையும் தமிழரை நோக்கி திசை திருப்பும். மூன்று சமூகங்களும் நல்லுணர்வுடன் வாழ வேண்டிய சூழலில், வாழ முயற்சிக்கும் சூழலில் இக்காட்சிகள் இயக்குனரின் இனவாதத்தையே வெளிப்படுத்துகின்றன. இப்படம் உருவகப்படுத்தும் காலம் தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலம். ஊடகவியலாளர்கள் உட்பட பலர் காணாமல் போயுள்ளனர். நாடெங்கும் வன்முறை தாண்டவமாடிக்கொண்டிருந்தது. எனினும் படம் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் உள்ள உட்கட்சி பிரச்சனையிலேயே கவனம் செலுத்தியது. அதற்கு கொடுத்த முக்கியத்துவம் மனோராணி தொடங்கி வைத்த அன்னையர் முன்னணி போராட்டத்திற்கு கொடுக்கப்படவில்லை. பிரேமதாச, லலித் அத்துலத் முதலி இருவரையும் அரச வன்முறைகளிலிருந்து இப்படம் காப்பாற்றுகிறது. ஒரு இருட்டான காலகட்டத்தில் பல ஊடகவியலாளர்கள் காணாமல் போயுள்ளனர், பலர் கொல்லப்பட்டுள்ளனர். லலித் அத்துலத் முதலியின் நெருக்கமான சகாவான லக்ஷ்மண் பெரேரா பிரேமதாசவிற்கு எதிரான மே கவுது மொனவத கரான்னே, who is this, what is he doing நாடகத்தை தயாரித்தவர். நாடக மேடையேற்றத்திற்கு முதல் காணாமல் போய்விட்டார். இந்த நாடகத்தை ரிச்சர்ட் இயக்கியிருந்தார். அரச படைகள் அரசின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கவில்லை என நியாயப்படுத்த இயக்குனர் முயற்சிக்கிறாரா? ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடைபெற்ற சம்பவங்களை மையப்படுத்தியதாக வெளிவந்துள்ள இப்படம் அக்காலகட்ட அரச கொடூர சூழலை, போர் மேகங்கள் சூழ்ந்த நாட்டை வெளிப்படுத்த தவறிவிட்டது. பிரதான கொலையாளியான போலீஸ் அதிகாரி ஜனாதிபதி பிரேமதாசவிற்கு அருகில் நிற்கும் காட்சியை மனோராணி தொலைக்காட்சியில் பார்த்துவிட்டு போலீசிற்கு தெரிவிக்கிறார்.
பின்னர் மனோராணிக்கு கொலை மிரட்டல்கள் வந்தபோது இங்கிருந்தால் கொன்று விடுவார்கள், கனடிய தூதரகத்துடன் தொடர்பு கொண்டு கனடாவிற்கு விசா எடுத்து தருகிறேன், வெளிநாடு செல்லவும் என லலித் அத்துலத் முதலியே மனோராணிக்கு கூறுகிறார். மனோராணி சில காலம் வெளிநாட்டில் வாழ்கிறார். இங்கு கனடாவின் அவசியம் என்ன? புலம்பெயர் நாடுகளில் கனடாவிலேயே தமிழர்கள் அதிகம் வாழ்கின்றனர். மாகாண மற்றும் மத்திய அரசியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் உள்ளனர். இப்படத்தின் காலகட்டத்திலும் தமிழர்களுக்கு கனடிய அரசியல் கட்சிகளில் செல்வாக்கு இருந்தது என்பது மறுப்பதற்கில்லை. இதற்கு எதிரான ஒரு கருத்தியலை வெளிப்படுத்தும் நோக்கம் இதுவாகும். இப்படம் ஒரு அரசியல் சார்ந்த படம் என்பதால் படத்தில் வரும் வசனங்கள், சொற்கள் என்பவற்றிற்கு அக புற காரணிகள் முறையாக விமர்சிக்கப்பட வேண்டும். ராணி படத்தில் மனோராணியாக ஸ்வர்ணா மல்லவாரச்சி சிறப்பாக நடித்துள்ளார். தெற்காசிய திரையுலகில் ஸ்வர்ணா குறிப்பிடத்தக்க சிறந்த நடிகை என்பதற்கு இப்படம் ஓர் உதாரணம். ரிச்சர்ட்டாக நடித்த ரோஹண அமரதுங்கவிற்கு இது ஒரு சவால்கள் நிறைந்த பாத்திரம். Richard de Zoysa Lester James Peiris படத்தில் நடித்த ஒரு நடிகரும் ஆவார். அவரது உடல் மொழியை, ஆளுமையை வெளிப்படுத்த ரோஹணவால் முடியாமலே இருந்தது. சனத் குணத்திலக்க உட்பட பல பிரபல சிங்கள நடிகர்கள் இப்படத்தில் நடித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் சனத் தேசப்பிரிய அசோக ஹந்தகமவின் அரசியல் கருத்துக்களுக்கு ஒளி வடிவம் கொடுத்துள்ளார் என்பது மறுப்பதற்கில்லை. பொதுவாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை பதிவு செய்யும் படங்களில் கலை இயக்குனரின் பங்கு முக்கியம். இப்படத்தின் கலை இயக்குனர் பாராட்டுக்குரியவர். அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்த போது கென்னடி கொல்லப்பட்டார். இவர் கொல்லப்பட்டமைக்கான காரணங்கள் இன்றும் விவாதிக்கப்படுகின்றன. கொலை செய்தவர்கள் யார் என்ற கேள்வியும் உள்ளது. இதனை மையப்படுத்தி Oliver Stone J K F என்ற படத்தை எடுத்தார். ஒரு வருடத்திற்கு மேலாக கொலை நடைபெற்ற இடத்தில் வெளிவந்த பத்திரிகைகளில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதற்காக நியூயார்க் ஏல் பல்கலைக்கழக பட்டதாரியொருவர் நியமிக்கப்பட்டார். அவரால் எடுக்கப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்க குறிப்புகளிலிருந்தே திரைக்கதை அமைக்கப்பட்டது. ரிச்சர்ட் டி சொய்சாவை கொன்றது யார்? மிகவும் இலகுவாக இறுதி காட்சியில் குடிபோதையில் பாதுகாப்பு அதிகாரிகளே இதனை செய்ததாகவும் இதற்கும் பிரேமதாசவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என இயக்குனர் கூறி கடந்து செல்கிறார். இவர்களுக்கிடையிலான உரையாடல்கள் ரிச்சர்ட்டை ஒரு துரோகியாக, இலங்கையை பற்றி மேற்கு நாடுகளுக்கு செய்திகளை விற்பனை செய்யும் ஒரு வியாபாரியாக வெளிப்படுத்துகின்றன. இது பார்வையாளர்களுக்கு ரிச்சர்ட்டின் கொலையை நியாயப்படுத்துகிறது. இனப்பிரச்சனை ஓய்ந்து போயிருக்கும் சமூகங்கள் வாழும் நாட்டில் இருண்ட காலத்தை பற்றி படமெடுக்கும் பொழுது இயக்குனர் மிகவும் அவதானத்துடன் பல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். ரிச்சர்ட்டுடன் நெருக்கமானவர்கள், மனோராணியின் நண்பர்கள், உறவினர்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் கருத்துக்களை கவனத்தில் எடுத்திருக்க வேண்டும். திரைக்கதை அமைக்க முன்னர் இவர்களுடன் உரையாடியிருக்க வேண்டும். அசோக ஹந்தகம ஒரு வரலாற்றை பதிவு செய்துள்ளார்.
இவரது முன்னிய படங்களில் தமிழர்களையும் அவர்களது போராட்டங்களையும் வெளிப்படுத்திய விதம் அவர் ஒரு நேர்மையற்ற பெரும்பான்மை சமூக தேசவாதி என்பதனை தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. ஒரு பெண் போராளியை பற்றிய படத்தில் அப்பெண்ணை அறமற்ற முறையில் பார்வையாளர்களுக்கு எதிர்கருத்தியலை உருவாக்கும் நோக்கில் அப்பாத்திரத்தை படைத்துள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட தாய் பிரதான பாத்திரமாக விசாகேச சந்திரசேகரத்தின் மணல் பான்சு படங்களில் வருகின்றார்கள். விசாகேசவின் அரசியல் அபத்தமாகவிருந்தாலும் தாய் பாத்திரங்களை சமூக அக்கறையுடனேயே படைத்துள்ளார். இதில் பான்சு படத்தில் காணாமல் போன தனது மகனை தேடும் தாயே பிரதான பாத்திரம். இப்படத்தின் காலகட்டமும் ராணி படத்தின் காலகட்டமும் ஒன்றேயாகும். சமூகம், சமூக நிலை மாற்றங்கள் பற்றிய தெளிவான அறிவு இருத்தல் அவசியம். இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் பின்னர் வெளிவந்த நவ யதார்த்தவாத படங்களில் இருந்த சமூக அக்கறை, சமூகத்தை மீள கட்டமைக்க வேண்டும் என்ற கடமைப்பாடு போன்றவை சிங்கள படைப்பாளிகள் சிலரிடம் இல்லை. போருக்கு பின்னராக நாட்டை கட்டியெழுப்பவும் மூன்று சமூகங்களுக்கிடையிலும் புரிந்துணர்வை, சகோதரத்துவத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியமுள்ள இக்காலகட்டத்தில் அசோக ஹந்தகமவின் இப்படம் இனவாதத்தை பிரச்சாரப்படுத்தும் முயற்சியாகவே உள்ளது. அண்மை காலங்களில் பிரசன்ன வித்தானகே மட்டுமே ஒரு நேர்மையான சமூக மற்றும் இன அக்கறை கொண்ட சகோதர படைப்பாளியாக வெளிப்படுகிறார். அசோக ஹந்தகம இப்படத்தினூடாக மீண்டும் ஒரு தடவை ரிச்சர்ட் டி சொய்சாவை கொன்றுள்ளார். நெருடா பற்றிய அசோக ஹந்தகமவின் படம் இணையத்தில் உள்ளது. ராணி படம் மீண்டும் டொரண்டோவில் ஏப்ரல் மாதம் திரையிடப்பட உள்ளது. ரிச்சர்ட் டி சொய்சா கொல்லப்பட்ட பின்னர் அவரது நண்பரும் கவிஞருமான சேரன் எழுதிய கவிதை இது. கேள்வி சேரன். நிலவு கிழிந்து தூங்குகிறது, வேலியில் நள்யாமம். உதிர்ந்து கொண்டிருக்கும் இலைகளின் மேல் நடந்து திரிகின்றனர் உயிர் திருகும் எமதூதர். அடிவளவின் கிணற்றுக்குள் காலம் காலமாய் புதையுண்டு கிடந்த பூதங்களும் இப்பொழுது சிலிர்த்து கொண்டு கிளம்புகின்றன. துயிலில் தொலையாது துயரில் கரையும் இன்றைய இரவில் இதயத்தை பிடுங்கி மேசை மீது வைத்து விடுகிறேன். குருதி சொட்ட சொட்ட பெருகும் அதன் ஒலிக்குமுறலில் கொஞ்ச நேரம் நகுங்குகிறது மேசை. வெளி உலகின் காற்று வாங்கி குளிர்ந்து போய்விடுகிறது இதயம். அப்போது விட்ட இடத்திலிருந்து என்னுடைய கவிதையை தொடங்குகிறேன். இன்றையை போல என்றைக்கும் ஒரு கவிதைக்காக நான் உழன்றது கிடையாது. வெளியில் நெடுநாளாய் அலைந்தது இக்கவிதை. அதனுடைய ஆரம்பமே ஒரு கேள்விதான். கொல்லப்பட்ட நண்பர்களை பற்றி, காணாமல் போன நண்பர்களை பற்றிய ஒரு பெரிய கேள்வி அது.
கேள்வியில் புறப்படுத்த இக்கவிதை திடீரென்று என்னை விட்டு பிரிந்து செல்கிறது. நெய்யப்படாத வார்த்தைகளுடன் அறிவால் நெறிப்படுத்தப்படாத மிகை உணர்ச்சியும் சேர்ந்து பிரவாகம் எடுக்க இக்கவிதை பிரிந்து செல்கிறது. பௌர்ணமி நிலவிலும் ஒளி தோயாமல் இருளில் கிடக்கிற அந்த மாடி வீட்டை சுற்றி வருகிறது. இறுக பூட்டப்பட்டிருக்கும் அதனுடைய பழங்கால கதவின் மீது மூர்க்கமாக மோதுகிறது. இறுகிய ஜன்னல்களுக்கு அருகே சென்று உன்னிப்பாக கேட்கிறது. வெளிசுவரில் தெரித்திருக்கும் குருதி சுவட்டருகில் நின்று உருகிறது. வீட்டின் வெளிப்புறம் ஓங்கிய மரங்களில் இன்னும் ஒட்டிக்கொண்டிருக்கும் அவல குரல்களில் தேடுகிறது. இரவுகளில் கடற்கரையில் காலடி சுவடுகளை பின்தொடர்ந்து செல்கிறது. தாளம் புதர்களுள் ஒளிந்திருந்து குருதியில் நனைகிறது. அலைகளுக்கு மேல் அலைகிறது. அவை புரட்டிவிடும் உடல்களை திருப்பி திருப்பி தேடுகிறது. கண்களில்லா உடல்களுக்கு கண்களையும் முகம் சிதைந்த உடல்களுக்கு முகங்களையும் தேடிச் சினக்கிறது. தெருவில் வீசப்பட்டுள்ள ஒற்றை செருப்பின் மீது, வீட்டுப்படிகளில் வீசி எறியப்பட்ட மூக்கு கண்ணாடி மீது, தெருமுனையில் புரட்டிவிடப்பட்ட மோட்டார் சைக்கிளின் மீது தயங்கி தயங்கி நிற்கிறது. தகப்பன் தொலைந்த பிறகு பிறந்த குழந்தைகளின் பளிங்கு போன்ற விழிகளில் எதிரொலிப்பது என்ன என்று தெரியாமல் குழம்புகிறது. தாய்மாரின் கண்ணீர் துளிகளை ஏந்திக் கொண்டு செல்கையில் தலைகுப்புற வீழ்கிறது. தூக்கு மரங்களின் கீழ், புதைக்குழிகளின் மேல், முகாம்களின் கோடிப்புறங்களில், மேசை மீது இப்போதும் அப்போது போலவே கிடக்கும் மூடப்படாத பேனை அருகில் முற்றுப்பெறாத கடித வரிகளில், சுவரில் தூங்கும் படங்களில், அறையில் சிந்தியிருக்கும் ஆடைகளில், பூவாத பூவரசுகளில், ஈரப்பனையில், ஓரக்கூந்தலின் ஒற்றை மலரில் நின்று பம்பரம் போல சுழல்கிறது. காற்றிலும் வெளியிலும் மூடப்பட்ட எல்லா இரும்பு கதவுகளிலும் புகை கசியும் எல்லா துப்பாக்கிகளிலும் அரைந்து கேட்கிறது, எங்கள் குழந்தைகளுக்கு என்ன நடந்தது? நன்றி.